GMAW செயல்முறையில் ஒரு நேர்கோட்டு bead. Straight line bead in GMAW process. Gas metal arc welding GMAW செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான நிலையில் ஒரு நேர்கோட்டு பீட்டை உருவாக்குவது என்பது துல்லியமான மற்றும் சீரான வெல்டுகளை அடைவதில் கவனம் செலுத்தும் ஒரு அடிப்படை வெல்டிங் நுட்பமாகும். இந்த நுட்பம் பல்வேறு வெல்டிங் பயன்பாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது வலுவான மற்றும் நீடித்த ஜாயிண்டுகளை உருவாக்க உதவுகிறது. நேர்கோட்டு பீட்டை பயிற்சி செய்வது வெல்டிங் டார்ச் மீதான கட்டுப்பாட்டை மேம்படுத்தவும், வேகம் மற்றும் வெப்பநிலை போன்ற அளவுருக்களை சரி செய்யவும், தங்களின் ஒட்டுமொத்த வெல்டிங் திறன்களை மேம்படுத்தவும் உதவுகிறது. தொழில்துறை மற்றும் கட்டமைப்பு பயன்பாடுகளில் பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் தரங்களை பூர்த்தி செய்கின்ற உயர்தரமான சுத்தமான வெல்டுகளை உருவாக்க இந்த திறமையில் நிபுணராவது அவசியம். இந்த செயல்பாட்டில் நாம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும். வெல்டிங் வேலைகளை செய்யும்போது தனிநபர் பாதுகாப்பு உபகரணங்களை அணியுங்கள். வெல்டிங் ஷீல்டின் ஃபில்டர் கிளாஸ் சரியான நிலையில் உள்ளதா இல்லையா என்று சோதித்துக் கொள்ளவும். இப்போது இந்த வெல்டிங் செயல்முறையை பற்றி விரிவாக கற்றுக்கொள்வோம். முதலில் ஹாக்ஸா, கேஸ் கட்டர் அல்லது பவர் கட்டிங் மிஷினை பயன்படுத்தி ஒர்க் பீஸை 150 மில்லிமீட்டர் நீளம் மற்றும் 50 மில்லிமீட்டர் அகலம் கொண்ட அளவிற்கு வெட்டவும். வெட்டிய பிறகு ஒரு ஃபைல் அல்லது அரைக்கும் இயந்திரத்தை பயன்படுத்தி ஒர்க் பீஸின் மேற்பரப்பில் இருந்து தூசி, அழுக்கு மற்றும் துரு ஆகியவற்றை சுத்தம் செய்யவும். சுத்தம் செய்து முடித்ததும் ஈரமான சாக்பீஸ் அல்லது சென்டர் பஞ்ச், ஸ்கிரைபர் மற்றும் எஃகு அளவுகோல் ஆகியவற்றின் உதவியுடன் ஒர்க் பீஸில் ஒரு நேர்கோட்டை வரையவும். வெல்டிங் இயந்திரத்தை இயக்கவும். முதலில் வெல்டிங் கன்னை வெல்டிங் இயந்திரத்தின் நேர்மின் முனையத்துடன் இணைக்கவும். பின்னர் வெல்டிங் டேபிளை இயந்திரத்தின் எதிர்மின் முனையத்துடன் இணைக்கவும். அடுத்ததாக கேஸ் ஓட்ட விகிதத்தை நிமிடத்திற்கு 10 முதல் 15 லிட்டராக அமைக்கவும். ஒயர் ஃபீடர் வோல்டேஜை 18 முதல் 22 வோல்ட் வரை அமைத்து MIG வயரின் அளவுக்கு ஏற்ப மின்னோட்டத்தை சரி செய்யவும். இதையெல்லாம் செய்த பிறகு ஒர்க் பீஸை வெல்டிங் டேபிளில் தட்டையான நிலையில் வைத்து ஒர்க் பீஸில் இருந்து 12 மில்லிமீட்டர் தூரத்தில் ஒரு ஸ்கிராப் துண்டை வைக்கவும். முதலில் வெல்டிங் டார்ச்சை ஸ்கிராப்புடன் தொடர்பு கொள்ள செய்து ஒரு ஆர்க்கை உருவாக்கவும். இப்போது ஆர்க்கை ஸ்கிராப்பில் இருந்து நகர்த்தி ஒர்க் பீஸில் உள்ள சாக் பீஸ் அடையாளத்தை நோக்கி கொண்டு வாருங்கள். பின்னர் வெல்டிங் பீட்டை உருவாக்கத் தொடங்கவும்.
வெல்டிங்கை முடித்த பிறகு வெல்டிங் இயந்திரத்தை அணைக்கவும். வெல்டிங் முடிந்ததும் ஒர்க் பீஸை இடுக்கியால் பிடித்து வேலை செய்யும் மேசை அல்லது ஆன்விலில் வைக்கவும். சிப்பிங் சுத்தியலை பயன்படுத்தி சிப்பிங் சிதறல்களை அகற்றி வயர் பிரஷ் மூலம் ஒர்க் பீஸை சுத்தம் செய்யவும். குறைபாடுகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த ஒர்க் பீஸை முழுமையாக சோதிக்கவும். சுருக்கம்: இந்த வீடியோவில் கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான நிலையில் ஒரு நேர்கோட்டு பீட்டை உருவாக்குவது பற்றி கற்றுக்கொண்டோம். வெட்டுதல், சுத்தம் செய்தல், ஒர்க் பீஸை குறித்தல், வெல்டிங் இயந்திரத்தை அமைத்தல், ஆர்க்கை உருவாக்குதல் மற்றும் அடையாளங்களை பின்பற்றி பீட்டை உருவாக்குதல் ஆகியவற்றை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த வீடியோவில் இருந்து ஒர்க் பீஸை கையாளுவதற்கான சரியான வழியையும் கற்றுக்கொண்டோம். இந்த செயல்முறையில் தேர்ச்சி பெறுவதன் மூலம் பல்வேறு வெல்டிங் பயன்பாடுகளுக்கு வலுவான மற்றும் நீடித்த வெல்டிங் ஜாயிண்ட்களை நாம் உருவாக்க முடியும். இப்போது உங்களுக்கான ஒரு செயல்முறை பயிற்சி. நீங்களும் மேலே விவரிக்கப்பட்டுள்ளபடி கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான நிலையில் ஒரு நேர்கோட்டு பீட்டை உருவாக்க முயற்சி செய்யுங்கள்.